நான் என் லைன் ஆஃப் ஃபிலிம்ஸ் பார்த்தம்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கயல் விசாரணை பொறையொரும் பெருமாள் கமலி ஃபில்ம் நடுக்காவேரி அண்டு மங்கை கண்டிப்பாக அந்த லிஸ்ட்டில் இருக்கும்னு நம்புகிறேன் ஏன்னா படம் பண்ணும்போது எனக்கு அந்தளவுக்கு ஒரு ஆக்டராக வந்து ஒரு திருப்தி கிடச்சிருக்கு ஸோ படம் ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆனோடனே சில பேர் வெல்விஷூஸ் எல்லாருமே வந்து ஏன் இந்த மாதிரி ஃபஸ்ட் லுக் பார்த்தோன்னே கொஞ்சம் டிஸ்டபிங்காக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க ஆனால் எனக்கு எந்த ரிக்ரெட்ஸும் இல்லை படத்தில் பண்ண ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ ந நியாயமாக அவ்வளோ தேவையாக பட்டுச்சு கண்டிப்பாக வந்து இந்த படம் பண்ணதுனால நான் ஒரு இன்னொரு ஸ்டெப் மேலே தான் போவேன்னு நினைக்கிறேன் படம் பாருங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லோருக்கும் பிடிக்கும் அண்ட் ஜேபி சார் சொன்ன மாதிரி க்ரிஷ் சார் வந்து அவ்வளோ பெரிய டேரக்டர் இருந்தாலுமே வந்து எங்கள் எல்லாரோடய நெம்பர்ஸ் எடுத்துகிட்டு எங்களை எல்லாருன்னு வந்து பர்ஸ்னலாக அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க அது ஒரு நிஜமான ஒரு எனர்ஜி அண்டு படம் பார்த்த எங்கள் டீமில் இருக்கிற கதிர் இருக்கட்டும் சிவன் இருக்கட்டும் சில பேர் எல்லாமே வந்து ஜென்யூனாக வந்து படம் பிடிச்சிருக்கு அண்டு ஜென்யூனாக அப்ரிஷியேட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கண்டிப்பாக அப்படியே உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன் ஒரு நல்ல படம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க இந்த படம் வந்து கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணி மக்களுக்கு சே கொண்டு போய் சேர்த்து வைக்கணும்னு வந்து வேண்டிக்கிறேன் அண்ட் ஐ வுட் லைக் டு தேங்க் மை டேரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் குவேந்திரன் சார் ரொம்ப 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 நன்றி சார் இந்த ஸ்கிரிப்ட் எனக்கு கொடுத்ததுக்கு இந்த கேரக்டர் எனக்கு கொடுத்ததுக்கு என்னை நம்பி சார் உங்களோட சின்சியாரிட்டி நான் பார்த்துட்டே இருக்கேன் கண்டிப்பாக வந்து உங்களோட ஃபிஃப்டீன் இயர்ஸ் கனவு கண்டிப்பாக ஜெயிக்கும் பெரிய டைரக்டராக வருவீங்க அண்ட் எங்கள் ப்ரொடியூசர் ஜேசம் பிரதர்ஸ் ஜாஃபர் சார் படம் பண்ணுற வரைக்குமே வந்து அந்த ஃப்ரீடம் கொடுத்தாச்சு அந்த எங்கே இன்வால்வ் ஆகணுமோ அந்தளவுக்கு தான் இன்வால்வ் ஆயிருக்காங்க ஆனால் படம் முடித்ததுக்கப்புறம் இட் இஸ் கம்ப்ளீட்லி மை ரெஸ்பான்சிபிலிட்டி டு ரீச் த ஆடியன்ஸ் அப்படின்னு அவ்வளோ ஒவ்வொரு விஷயத்துலேயும் வந்து இன்வால்வ் பண்ணிவிட்டு ஒரு படம் வந்து மக்களுக்கு ரீச் பண்ணணும்னு வந்து ஒரு ப்ரொடியூசரனே வந்து நினைக்காமல் எல்லாமே பண் பண்ணுறாங்க நீங்கள் நிஜமாகவே எங்கள் கடை எங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் சார் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் எங்கள் இபி கார்த்திக் துரை சார் அவ்வளோ ஜென்யூனான ஹியூமன் நான் ராவண கூட்டமில் வந்து பண்ணியிருக்கேன் எதுவுமே பார்க்காம எல்லா வேலையும் பண்ணுவார் ஐ மீன் அசிஸ்டண்ட் டைரக்டராகவும் ப்ரொடக்ஷனும் பார்க்குறது எல்லாமே அண்ட் ஒரு வாக்குக்காக ஒரு அன்புக்காக என்ன வேணாலும் பண்ணுற ஒரு ஜென்யூனான ஹியூமன் பீங் தேங்க்யூ ஸோ மச் கார்த்திக் சார் ஃபோர் யுவர் ஜென்யூன் சப்போர்ட் இப்போ வரைக்குமே வந்து நாங்கள் எதுவுமே கேட்க தேவையில்லை அதுக்கு முன்னாடியே எல்லோரும் எல்லாமே செய்கிற ஒரு பர்சன் தேங்க் யூ அண்ட் த மேன் ஆஃப் தி டே தீசன் கண்டிப்பாக படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எல்லா பாட்டியும் வந்து மனசுக்குள்ளே நிற்கிற மாதிரி ஒரு சாங்ஸ் கொடுத்தாங்க தேங்க் யூ ஸோ மச் தீசன் அண்டு எங்கள் சினிமாட்டோகிராஃபர் அமைதியாக இருப்பார் ஆனால் பவர்ஃபுல்லான விஷுவல்ஸ் காட் காட்டிருந்தார் தேங்க்யூ ஸ்டார் சார் அண்ட் எங்களோட எடிட்டர் ஆண்டனி ஃபைட் மாஸ்டர் டான்ஸ் மாஸ்டர் ராதிகா மேம் எல்லோருக்கும் மிகப்பெரிய நன்றி அண்ட் என்னோடய கோ ஆக்ட்ரஸ் துஷி ஏன் துஷி என்ன மேம் கையல் மேம் இதெல்லாம் கூப்பிடுறீங்க எனக்கு ஒரு மாதிரி இருக்குது துஷி தயவு செஞ்சு நான் உங்களை விட ஒரு மூணு வயசு சின்ன பொண்ணு தான் துஷி என்னை விட சீனியர் தான் தீசன் வந்து என்னை விட சீனியர் தான் நீங்கள் ஆனால் துஷி வந்து அவ்வளோ ஜென்யூன் அண்ட் அவ்வளோ சிம்பிள் பர்சன் எங்கேயுமே வந்து நான் ஜேபி சார் சர்பையா ஒரு எதுவுமே இல்லை அவ்வளோ சிம்பிளான ஹியூமன் பீங் எனக்கு கிடைச்ச ஒரு நல்ல ஃப்ரெண்ட் தேங்க் யூ துஷி இட் இஸ் அ ப்ளெஷர் ஒர்க்கிங் வித் யூ அண்ட் ஷிவன் எனக்கு இன்னொரு ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட் வந்து கிடச்சிருக்காங்க இந்த ஃபிலிமில் இட் இஸ் வண்டர்ஃபுல் ஷிவின் ஒரு பியூட்டிஃபுல்லான பாண்ட் நம்ம ஷேர் பண்ணிட்டுருக்கோம் தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் அண்ட் எங்கள் படத்தில் ஒர்க் பண்ண ஆதித்யா ராம்சின்னா எல்லோருக்கும் ஒர்க் பண்ண எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் அண்ட் டெக்னிஷியன்ஸ் எல்லாருக்கும் விக்ரம் எல்லாருக்கும் மிக மிகப்பெரிய நன்றி ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் நன்றி பிறைப்போக்கும் எல்லா ஊருக்கும் தேங்க்யூ